வணக்கம். வாஸ்து சாஸ்திரத்தில் சனி மூலை எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமானது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரத்தில் சனி மூலை அப்படிங்கிறது வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடம். அதாவது வடகிழக்கு மூலையை குறிக்கிற ஈசான மூலையை தான் சனி மூலைன்னு சொல்லுவோம். ஒரு வீட்டு மனையின் சனி மூலை அப்படிங்கிறது மனையினுடைய வடகிழக்கு மூலை. இது நீர்நிலைகளுக்கு ஏற்ற மூலை அப்படிங்கிறதுனால பொதுவாக இங்கே நீர் சேகரிப்பிற்கு ஒதுக்கப்பட்ட மூலையாக கருதப்படுது. அதனால வீட்டு மனையில் இந்த மூலை கொஞ்சம் தாழ்ந்து தான் இருக்கும். அஷ்டதிக் பாலகர்களில் ஈசானன் என்பவரே இந்த வடகிழக்கு மூலையின் காவலர் அப்படிங்கிறதுனால அவரது பெயரிலேயே ஈசான மூலைன்னு சொல்லப்படுது. வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இந்த வடகிழக்கு மூலை ஈசான மூலைன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தெற்கும் கிழக்கும் சந்திக்கிற இடம் தென்கிழக்கு மூலை, இது அக்னி மூலைன்னு சொல்லப்படுது. தெற்கும் மேற்கும் சந்திக்கிற இடம் தென்மேற்கு மூலை, இது கன்னி மூலை அல்லது நிருதி மூலை இல்லைனா குபேர மூலைன்னு சொல்லப்படுது. வடக்கும் மேற்கும் சந்திக்கிற இடம் வடமேற்கு மூலை, இது வாயு மூலைன்னு சொல்லப்படுது. நம்முடைய வீடுகளில் திசைகளும் மூலைகளும் ரொம்பவுமே முக்கியம். ஈசான மூலையை சுத்தமாக வச்சிருக்கிறதன் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். எப்பொழுதுமே ஈசான மூலை காற்றோட்டமான வசதியுடன் அடைப்பு எதுவும் இல்லாமல் இருக்கணும். ஈசான மூலையில் எந்தெந்த பொருட்களை வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய பொருட்கள், பீரோ, ஆட்டுக்கள், அம்மிக்கல் போன்ற கனமான பொருட்களை வைக்கக்கூடாது. ஈசானிய மூலையில் தரையின் மட்டம் மற்ற தரையிடங்களை விட உயரமாக இருக்கக்கூடாது. அந்த பகுதியில் கிணறு அமைக்கலாமே தவிர பாத்ரூம், செப்டிக் டேங்க் இந்த மாதிரி விஷயங்களை அந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வடகிழக்கு அப்படிங்கிறது நீர்நிலைகளுக்கு ஏற்ற மூலை அப்படிங்கிறதுனால இங்கு நீர் சேகரிப்பிற்கு ஒதுக்கப்பட்ட மூலையாக தான் நம்ம கருதணும். வீட்டு மனையில் இந்த மூலை தாழ்ந்து தான் இருக்கணும். மழைநீர் முழுவதும் இங்கு ஓடி வந்துவிடும். இங்கு மரம் நட்டால் நீர்நிலை அமைப்பது கடினமாகும். அதனால சனி மூலையில் மரம் வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஈசான மூலையில் ஒரு குடத்தில் தண்ணீரை நிரப்பி வைக்கலாம். ஈசான மூலை நீண்டிருப்பது மிகவும் நல்லது. ஈசான மூலை என்கிற வடகிழக்கு மூலையில் வரவேற்பு அறை, உணவருந்தும் அறை, குழந்தைகளுடைய படிப்பறை ஆகியவற்றை அமைக்கிறது சிறப்பு. ஈசான மூலையில் கடவுள் படங்களை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைக்கலாம்.
அதே மாதிரி துளசி செடி வீடுகளுக்கு மிகவும் மங்களகரமானது, அப்புறம் புனிதமான தாவரமாக கருதப்படுது. நம்ம அதை வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் தாராளமாக வைக்கலாம். கூடுதலாக இது ஒரு அற்புதமான காற்று சுத்திகரிப்பு மற்றும் மருத்துவ தாவரமும் கூட. அதே மாதிரி நம்ம மணி பிளான்ட் வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர செடியாக கருதப்படுறதுனால வடகிழக்கு பகுதியில் மணி பிளான்ட் வைக்கலாம். அதே மாதிரி மூங்கில் செடியும் வைக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.